ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மலேசியாவிலேருந்து நான் உங்கள் ஜமீக். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா, நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. பசங்க கடைக்கு போகணுன்னு சொன்னாங்க, முடி வெட்டுன்னு சொல்லிட்டு. எனக்கு முடி நிறையா இருக்குது. சரி அப்படியே போயிட்டு முடி வெட்டுவோம். மலேசியாவில் உள்ள முடி வெட்டுற கடையை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, வாங்க பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம கூட வர்றவங்க இவர் வந்து இளையாங்குடிக்காரரு, இவர் இந்த நாட்டு மலேசியாக்காரரு, மலாய்க்காரர் இவர்.
Assalamualaikum.
வலைக்கும் சலாம். சரி வாங்க, நம்ம போகிற வழியில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே போவோம். வீடியோ திறந்து பாருங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்னன்னா, கடை வந்து நம்ம ஊரில் பிளாட்ஃபார்ம் கடை இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த இடத்துல இப்போ வச்சுருக்காங்க. யார் வேணாலும் இந்த மலேசியா நாட்டுக்கு வரவங்க இந்த கடையை வந்து புக்கிங் பண்ணி எடுத்து நடத்தலாம். சாப்பாடு கடை, வேறு என்னென்ன ஜூஸ் கடை, என்னென்ன கடையோ போட்டு நடத்திக்கலாம். இது வந்து அப்படியே இப்போ பூங்கா மாதிரி இருக்குது. சிறுவர்கள் வந்து விளாண்டுக்கிட்டு அப்படி பொழுதுபோக்கு ஒரு இடமா இருக்குது. சாயந்தர நேரத்தில் வந்து நல்லா ஹாயாக பொழுது போகலாம் அந்த இடத்துல வந்து. Saya cakap, ini tempat budak-budak main boleh, open boleh. Ini kedai semua buka baru punya. Siapa-siapa Melayu orang, eh?
Nanti kita buat perkongsian dekat ni, dekat taman. Taman ni ada orang jogging.
நல்லா ஒரு அமைதியான இடமா இருக்குது. வேலை முடிச்சிட்ட பக்கம் சாயந்தர நேரத்தில் வந்து உட்காந்து நல்லா ஒரு சுற்றி பார்க்குற இடமா இருக்குது. பொழுதுபோக்கு ஒரு இடம். இதுக்குள்ளே வாங்க போகலாம். பூங்கா இருக்குது. பூங்காவில் போயிட்டு பார்த்துட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே இப்போ கடைக்கு போவோம் முடி வெட்டுறதுக்கு. ஏ Video call சப்பா கேர்ள் ஃப்ரெண்டுக்கு?
Adalah.
ஆ கடை கேர்ள் ஃப்ரெண்ட்
Tak, saya tak ada girlfriend. Tak ada. Girlfriend tu dosa, zina. Zina hati.
இயக்க.
Tak boleh.
இப்படி தாங்க பொழுது போகுது. ஒவ்வொரு நாளும் வேலையை முடிச்சுட்டு அப்படியே ஒவ்வொரு இடமா போயிட்டு வேறு வீட்டுக்கு ஜாமான் இது நமக்கு தேவைக்கு ஜாமான் இது வாங்கினா சூப்பர் மார்க்கெட் போயிட்டு முடி வெட்டினா முடி வெட்டிட்டு இப்படி தான் வந்து வெளிநாட்டு வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. இங்கே கூடாரம் போட்டிருக்காங்க பத்தில, கரண்ட் செலவுலாம் மிச்சம். சோலார் இதெல்லாம் மாட்டிருக்காங்க. அதுலேருந்து கரண்ட் எடுத்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. பரவாயில்ல. வாடகைக்கு வச்சுருக்காங்க பாருங்க. சின்ன பிள்ளைங்க சைக்கிளு, பைக்கு, காரு. நம்ம ஒரு மணி நேரத்துக்கு 10 வெள்ளி. பரவாயில்ல. நல்லா பொழுது போகிறதுக்கு பிள்ளைகள் கூட்டி வந்து பொழுது நல்லா என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும். மணி போடல இந்த போட்டிருக்குல்ல ஸ்கூட்டர் வந்து 10 வெள்ளி ஒரு மணி நேரத்துக்கு. அதான் ஒரு மணி நேரம் தான் கணக்கு வரும். ஏன்னா வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டுதா? ஆ அப்படியே ஸ்டார்ட்டா? அப்படியே புக்காக்கா, அப்படியே புக்கா, அப்படியே ஸ்டார்ட்.
வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. ஒர்க் ஷாப் கூட்டி போப்பா. தம்பி போகிறான் பாருங்க பைக்கில் சார்.
Ya, itu eh.
விளாடுற சின்ன பிள்ளை விளாடுறதுக்கு நல்லா பொழுது போகிற இடம். இது என்ன வண்டி? தீனி வண்டியா? பரவாயில்லையே. ஆம்புலன்ஸா? பையனை பாருங்க, சர்ன்னு போகிறான். ஐயோ, ஜீப்பில் வருது பிள்ளை. பரவாயில்லைங்க, கடையெல்லாம் போட்டிருக்காங்க. சின்ன பிள்ளை பொழுது போகிறதுக்கு விளாடுற ஜாமான், சாப்பிட்ற ஜாமான் எல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா சின்ன பிள்ளை கார் ஓட்டுறதுக்குலாம் நல்லா. எப்படின்னா வாடகை ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு. இப்போ தான் மக்கள்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்க நல்லா விளாடுறதுக்கு. பரவாயில்ல, ஜிம்மில் போய் சேர்றது கூட எங்கே செஞ்சிடலாங்க. நல்லா காத்தோட்டமாக, நல்லா குளு குளுன்னு. டெய்லி வந்து காலைல காலைல இந்த மாதிரி செஞ்சால் கூட, உடற்பயிற்சி செஞ்சால் கூட நல்லது தான்.
Saya
டேய், எங்கடா போற? மாயின்கா.
bagi tahu di sini tempat exercise ada kanak-kanak, ada untuk orang dewasa.
சின்ன பிள்ளை மாதிரி ஊஞ்சல் ஆட போகிறான் நான்.
Untuk senam pun boleh macam ni. Macam ni. Ini biasa.
உடம்பு நல்லா வச்சுருக்காங்க.
Ataupun macam ni.
நல்லா டெய்லி ஜிம்முக்கு போயிட்டு இந்த மாதிரி செஞ்சால் உடம்பு நல்லா எரிய வச்சிருக்காங்க. பாத்துரா, நாளைக்கு வேலைக்கு போகணும், எம்சிஎம்சி கட்டுறாரா.
Okey.
நம்ம ஆள் என்ன பண்றது பாருங்க, ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காரு சின்ன பிள்ளை மாதிரி. அவனை மாதிரி ஏறி நின்று எக்ஸசைஸ் பண்ணாதானே உடம்பு நல்லா இருக்கும். என்ன தம்பி, கரெக்டாக இருக்கான்னு சொன்னது? இடம் பத்தியில எப்படி இருக்குன்னு நல்லா பொழுதுபோக்கக்கூடிய இடம். நல்லா பெரிய பெரிய மரமாக இருக்கு, குளு குளுன்னு இருக்கு. இது வந்து வேலை டைம்னால அப்படி இருக்கு. மற்ற சனி ஞாயிறு வந்த பக்கம் நல்லா கூட்டமாக இருக்கும். ஆனால் காலைல காலைல கூட்டமாக இருக்கும். எதுக்குன்னா ஃபுல்லாக ஜாக்கிங் போவாங்க, எல்லாம் வாக்கிங் போகிறது, எல்லாம் நடைப்பயணம், ஓட்ட பயணம் எல்லாம் இருக்கும். சாயந்தர நேரத்தில் இன்னும் கொஞ்சம் நேரம் சனி ஞாயிறு வந்துட்டா எல்லாம் ஜோடி கலந்து உட்காந்துருப்பாங்க. ஜோடியோட வருவாங்க, ஃபேமிலியோட வருவாங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களாம் வருவாங்க. தம்பிக்கு ஆசை வந்துருச்சான், நானும் கொஞ்ச நேரம் விளாட்றேனே அப்படின்னு கேட்டேன். விளாடு விளாடுப்பா.
நல்லா இருக்கு ஆனால் விளாடுறதுக்கு சூப்பராக இருக்குது. அவரை பாருங்க, எல்லாம் ஜிம்மு பண்ணி விளையாடுறாங்கன்னா அவர் போயிட்டு அதை போய் சுற்றிட்டு தர்றாரு. ஏன்னா நீங்கள் மட்டும் தான் விளையாடல, நானும் விளையாடுறேன். நல்லா தான் இருக்கு. ஆ, ஜிம்மில் போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரியே இருக்கு. ஹாய், நீங்களும் வாங்க விளையாடுவோம். நல்லா பொழுது போகக்கூடிய இடமா இருக்குங்க. சனி ஞாயிறு வந்த மக்கள் நல்லா ஃப்ரீயாக இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும், ஆள் கூட்டமாகவும் இருக்கும். ஆனால் இப்போ வந்து பிரச்சனை இல்லை, ஃப்ரீயாக இருக்குது. அப்படியே அழகாக விளாண்டுக்கிட்டு. ஓகே, அடுத்த விளையாட்டு பார்ப்போமா? பத்திலா அதாவது ஜிம்மில் என்னென்ன இருக்கோ மேக்சிமம் எல்லாம் நெருக்கி வச்சுருக்காங்க. எல்லாம் இது எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நிறைய வச்சுருக்காங்க, வரிசையாக இருக்குது. ஜிம்மில் போய் பண்ணுறதுக்குள்ள இங்கே இருக்குது. எப்படி பண்ணுறது நமக்கு தெரில. இப்போ நானே மொத மொத ஏறுறேன் இந்த மிஷினில். நல்லா தான் இருக்குது. காலை காலை வந்துட்டு இல்லை வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு செஞ்சிடலாம். இந்த மாதிரி உடற்பயிற்சி செஞ்சால் நல்லது உடம்புக்கு. அவரை பாருங்க. ஏன் தம்பி நீ செய்யலையா? நீ எந்த செய்யறியா? சும்மா பார்க்க. ஆனால் பார்த்து செய்யணுங்க, பார்த்து இறங்கணும், பார்த்து ஏறணும். டப்புன்னு வாரி விட்டுருச்சு, முடிஞ்சு போச்சு கதை. நம்ம வந்து மெயின் ரோடுக்கு வந்தாச்சு. மெயின் ரோடு வந்து இப்போ ஃபுல்லாக வேலை முடிஞ்சு போகிறதுனால டிராஃபிக் ஜாமாக இருக்குது. அந்த பக்கம் இந்த பக்கம் ரோடு ஃப்ரீயாக இருக்குது. ஃபுல்லாக வேலை டைம்னால பார்த்து நம்ம பொறுமையாக போகணும். எல்லாம் வேலை முடிஞ்சு டக்கு டக்குன்னு போக பார்ப்பாங்க. நம்ம வந்து அந்த பில்டிங் பெரிய பில்டிங் இருக்கு, அந்த பெரிய பில்டிங் பின்னால் போனால் தான் கேகே ஸ்பீட் மார்ட், இது ஸ்பீட் மார்ட் மட்டும் தான் அங்கிட்டு இருக்கும். கேகே வந்து அந்த பக்கம் போகணும். அந்த ரெண்டு கடை இருக்கு, அந்த சைடு போகணும். பஸ்ஸு ஃப்ரீ பஸ் வருது, அப்படியே ஏறி புத்ராஜெயா போயிடலாமா? அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நம்ம இந்தியாக்காரங்க கடை இருக்கு, சாப்பாடு கடை. நம்ம ஊருக்காரங்க இருக்கிறப்ப நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறீங்களா?
இது இங்கே மாமா ரெஸ்டாரண்ட். இங்கே நம்ம ஊருக்காரங்க வேலை செய்கிறப்ப. சாப்பாடு என்னென்ன வாங்கிட்டு இருக்கு பார்ப்போம்.
இன்னைக்கு என்னென்ன ஸ்பெஷலு? இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு? பிரியாணி இருக்கா? பிரியாணி முடிஞ்சா? நல்லா எல்லா வகையான கோப்பையும் வச்சுருக்காங்க. சாப்பிடு நாசி லெமாக் ayam, dosa, roti tisu, dosa tisu. Mee goreng ah? Mee goreng ah? Maggi goreng ah? Maggi goreng. நம்ம ஒரு நூடுல்ஸ். இங்கே வந்து ரொட்டி சென்னை வந்து பரோட்டா. என்ன பரோட்டா போடுறாங்க. நீங்கள் எந்த ஊர்ண்ணே? நீங்கள் எந்த ஊர்? ராமேஸ்வரமா? ஆ, எவ்வளோ சம்பளமா? 1950ஆ? ஆ ஆ. கடை பேர் வந்து ரெஸ்டாரண்ட் ஆயிஷா. நம்ம அப்படியே முடி வெட்டுறான்னு தான் போனோம். போகிற வழியில நம்ம கூட்டாளி நம்ம ஊருக்கார் பார்த்துட்டாரு. டீ சாப்பிட சொல்லி ரொம்ப பண்ணுறாப்புல. சரி, ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே போவோம். செல்ஃபி எடுக்கிறாரு அவரு. தண்ணி இன்னைக்கு வந்து தேவோய்ஸ் ஆர்டர் பண்ணேன். தேவோய்ஸ் வந்துருச்சு. சாயந்தரம் வந்த பக்கம் உட்கார இடம் இருக்காது இங்கே, நல்ல கூட்டமாக இருக்கும். இப்போ போமா இல்லை குடிச்சு நைட் வரியா? சரி, இப்போ கிளம்புறோம். இந்த வந்து நம்ம கடை பக்கத்துலேயே தாங்க இருக்குது. நம்ம கூட்டாளி ஃப்ரெண்டு வேலை பார்க்குற கடை, ரெஸ்டாரண்ட் ஆயிஷா. பாங்கியில் உள்ளவங்க இந்த கடைக்கு வாங்க. சாப்பாடுலாம் நல்லா அருமையாக இருக்குது சாப்பாடு. நல்லா நம்ம ஊரில் போகிற மாதிரி இருக்குங்க. நல்ல கடைகள், சாப்பாடு கடைகள், காய்கறி, இது பழங்கள். இங்கே எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்கு. இப்போ அந்த பள்ளிவாசல் வந்து வேலை நடந்துட்டு இருக்கு, போக முடியாது. ஃபுல்லாக பழக்கடை, பழக்கடை, ஜூஸ் கடை. Ini ayam satu potong.
Ha.
Itu apa ni?
RM5 sausage.
Hah?
Sausage.
Apa tu?
Ha?
Sausage.
Sausage.
இது என்னன்னு தெரியல. இது கோழி, அது என்னது? கோழி தானே? வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம். முடி வெட்டுற கடை வந்து வந்தாச்சு. இங்கே வந்து எப்படின்னா கிராமம் மாதிரி இருக்கு. ஃபுல்லாக கிராமத்து ஏரியா. உள்ளே போகலாம். உள்ளே போகிறது நமக்கு டைம் கொஞ்சம் பத்தல, பார்ப்போம். டைம் இருந்தால் உள்ளே போவோம். இப்போ நம்ம வந்து இந்த முடி வெட்டு கடையில் போய் இப்போ முடி வெட்டுவோம். இதுதான் இங்கே நான் இருக்கிற இடத்துல இப்ப முடி வெட்டுற கடை இது. உள்ளே போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். இவர் வந்து டெல்லி. வாங்க, டெல்லியா? அவர் டெல்லிக்காரரு. டெல்லிக்காரர் இங்கே வந்து முடி வெட்டுறாரு. நம்ம அந்த கடையில் வாங்கினோம்ல சாப்பிட்றதுக்கு, இதுதான் இது. இது என்னன்னா கோழியை நல்லா அரைச்சி உருண்டை போட்டு அப்படியே பொரிச்சு கொடுக்குறாங்க. பொரிச்சு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா சுட சுட இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குது. கையில் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம கூட வந்து முதல் முடி வெட்டுறாரு. அடுத்து நம்ம முடி வெட்டுவோம். என்ன பாய், தூங்குறீங்களா? நம்ம முடி வெட்ட போகிறோம். முடி வெட்டுறதுக்கு முன்னால் இப்படி இருக்கு. முடி வெட்டினோன்னே எப்படி இருக்கு பார்ப்போம். ஓகே, நம்ம ஊர்ல சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது முடி வெட்டின ஃபீல் வருது. ஆனால் இப்போதான் நம்ம ஊர்ல டெவலப் ஆயிடுச்சு முடி வெட்டுற கடை. சின்ன பிள்ளை இருக்கும்போது கடை இப்படி தான் இருக்கும். என்ன ஒன்றும் ஏர்கான் இருக்காது, இங்கே ஏர்கான் இருக்கு, அவ்வளோ. முடி வெட்டியாச்சு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு முடி இருக்கும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ நல்லா இருக்கா, நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க, பழக்கடையில் போயிட்டு பழம் வாங்கிட்டு போவோம். வாழைப்பழம். நம்ம முடி வெட்டு கடைக்கு எதிர்த்தாப்புலே இருக்கு வாழைப்பழம். இது வந்து பலசரக்கு கடை. பழம் மட்டும் கிடையாது, மீன், கருவாடு, ஊடாங்க எல்லாமே இருக்கு.
மீன்லாம் இருக்கு. மீனை பற்றிலாம் அதில் ஐஸ்லேயே போட்டு வச்சிருக்காங்க. வாத்து, வாத்தா கோழியா? கோழி, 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 கோழி. இப்போ மண்டையை பாரு. நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழியை அறுத்து நல்லா பாலம் பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளோ வாழைப்பழம் எவ்வளவு? ஆ, 5 இல்லையா? இது வந்து பலசர கடை, மினி சூப்பர் மார்க்கெட். போமா. இங்கே செருப்பு தைக்கிற கடை இருக்குல்ல, செருப்பு, ஷூ தைப்பாங்க நம்ம ஐயா. நம்ம ஊர்ல வந்து செக்ஷன் இருக்காது. நம்ம ஊர்ல வந்து அந்த தெரு இந்த தெரு அப்படி இருக்கும். இங்க எப்படின்னா செக்ஷன் வரிசையா இருக்கும். 1, 2 அப்படின்னு வரிசையா இருக்கும். இந்த செக்ஷனை பார்த்தா வந்து இப்போ ஏதாவது ஒரு இடத்துக்கு போனாலும் எந்த செக்ஷனு, செக்ஷன் என்ன அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்பதான் அந்த அட்ரஸ் கரெக்டாக போக முடியும். நான் சொல்றது கரெக்டு தானே? அவ்வளோ முடி வெட்டியாச்சு கைஸ், கிளம்பியாச்சு. இந்த ஏரியாவுக்கு வந்தால் நம்ம ஊர், நான் ஊரில் இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் வருது. இது வந்து பஸ் வந்து இங்கிட்டு போகிறது. இந்த பஸ் வருது பாரு. இங்கே வந்து நம்ம வந்து கோலாலம்பூர் போனால் பஸ் இங்கிட்டு தான் போகும். இந்த பஸ் போகிற வழி, இது பஸ் போகிற வழி. அப்படியே நம்ம இங்கிட்டு போனோம்னா நம்ம ஊருக்கு போகிற மாதிரி, ஊரில் இருந்த மாதிரி கிராமம். நைட் நேரத்தில் அந்த பில்டிங் வந்து சூப்பராக இருக்கு. நம்ம நிற்கிறது எங்கன்னா ஹைவேல நிற்கிறோம். நான் வேலை செய்கிற கடைக்கு வந்து பக்கத்துல தான் இருக்கு இந்த ஹைவே. கோலாலம்பூர் போனால் இந்த வழி தான். சரி, ஓகே காய்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கிருவோம். நம்ம வீடியோ அடுத்த இதுக்கு முன்னால் உள்ள வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டு எப்பயுமே எங்களுக்கு முக்கியம். பாய், அடுத்த வீடியோ சந்திப்போம்.
Jamik Vlog, jangan lupa like, subscribe dan juga share.